மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்து தேரழந்தூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த சப்தமாதா என்னும் பிடாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோவில் முன்பு யாகசாலை அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்கள் வைத்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று பூர்ணாகதி செய்விக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடங்களை சுமந்து வேத மந்திரங்கள் ஓத மேளதாள வாத்தியங்களோடு கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். பின்னர் புனித நீர் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருவேள்விக்குடி கிராமம் கரைமேட்டு தெருவில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி ஆலய மூன்றாம் ஆண்டு பால்குட திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஆலயத்தில் சிறப்பு ஹோமம் வளர்க்கப்பட்டு பின்னர் திருவெள்விக்குடி காவிரி கரையிலிருந்து சக்தி கரகம் மற்றும் பால்குடங்களை பக்தர்கள் தலையில் சுமந்தவாறு வான வேடிக்கை மேளதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக ஆலயத்தை வந்தடைந்தனர். பின்னர் பக்தர்கள் தலையில் சுமந்து வந்த பாலினை கொண்டு அம்மனுக்கு பாலபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஊர் முக்கியஸ்தர்கள், கிராமவாசிகள் சார்பாக ஏற்பாடு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களில் ஒன்றான நெல்லை சந்திப்பு செந்து பூந்துறை சாலை குமாரசுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பல்வேறு சிறப்பு பூஜைகளும் ஆறு கால யாகசாலை பூஜைகளும் கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட வேத விற்பனர்கள் கலந்து கொண்டு நடைபெற்றது. இன்றைய தினம் ஆறாம் கால யாகசாலை பூஜை நடத்தப்பட்டது. தொடர்ந்து ஆறு கால யாகசாலை பூஜைகளில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலசங்களை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியம் மற்றும் நாதஸ்வர மேளதாளம் இசைக்கு கோவிலை வலம் வர எடுத்து வந்து விமானம் மற்றும் மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் கலசங்கள் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கோல் ஆதீன குருமகா சன்னிதானம், தர்மபுர ஆதீன தம்புரான் சுவாமிகள், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் பனிரெண்டு மாதங்களும் திருவிழா நடைபெறும். சித்திரை திருவிழாவில் மீனாட்சி அம்மனுக்கும் ஆவணி திருவிழாவில் சுந்தரேஸ்வரருக்கும் பட்டாபிஷேகம் நடைபெறும். அதிலும் சிவபெருமான் நடத்திய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் பனிரெண்டு திருவிளையாடல் லீலைகள் ஆவணி மூல திருவிழாவில் நடைபெறுவது சிறப்பம்சமாகும். இந்த சிறப்பு வாய்ந்த ஆவணி மூல திருவிழா இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவில் சிவபெருமானின் லீலைகளை எடுத்துக் கூறும் வகையில் முதல் நாளில் கருங்குருவிக்கு உபதேசம் அளித்த லீலையும், இரண்டாம் நாள் நாரைக்கு முக்தி கொடுத்த லீலையும் நடைபெற்ற நிலையில் நேற்று மூன்றாம் நாள் நிகழ்வாக சுவாமி மாணிக்க விற்ற லீலையும் நடைபெற்றது. இதனையடுத்து நேற்று மாலை மீனாட்சி அம்மன் காமதேனு வாகனத்திலும் சுந்தரேஸ்வரர் பிரியா விடையுடன் கைலாய வாகனத்திலும் எழுந்தருளி மாசி வீதிகளில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். சுவாமி அம்மன் வீதி உலா நடைபெற்ற போது விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடந்த நிலையில் தெற்கு மாசி வீதி பகுதியில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு வந்த பக்தர்களும் மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரோடு விநாயகரையும் ஒரே நேரத்தில் வணங்கினர். மதுரை திருப்பரங்குன்றம் கிரிவல பாதையில் அமைந்துள்ள முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான பேசும் பெண் தெய்வம் அருள்மிகு பேச்சியம்மன் திருக்கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. கடந்த இருபதாம் தேதி கும்பாபிஷேகத்திற்கான முகூர்த்த கால் நடப்பட்டது. அதைத் தொடர்ந்து நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று காலை ஆறு நாற்பது மணியளவில் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் இரண்டாம் ஸ்தானிக பட்டர் ரமேஷ் பட்டர் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருக்கோவில் தெய்வங்களான அங்காள ஈஸ்வரி, பேச்சியம்மன் மற்றும் உப தெய்வங்களான ராக்காயி, இருளாயி, கருப்பாயி, கோட்டை கருப்பு, சோனிசாமி உட்பட இருபத்தோரு தெய்வங்களுக்கு ஒரே நேரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா குடமுழுக்கு நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருப்பரங்குன்றம் மட்டுமன்றி மதுரையை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை திருக்கோவில் கமிட்டி சார்பாக செய்யப்பட்டிருந்தது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ரெட்டணை கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலய நூதன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று காலை இரண்டாம் கால யாக பூஜையில் இன்று பல்வேறு வகையான திரவிய பொருட்கள் மற்றும் பழங்கள் மற்றும் பட்டு வஸ்திரங்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து காலை ஏழு மணி அளவில் ரெட்டணை பர்வத ராஜகுல வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆதி அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் காலை ஒன்பது மணி அளவில் யாத்ரா தானம் கடம் புறப்பட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கருவறை விமானத்தை வந்தடைந்தது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கருவறை கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து தங்க கவசத்தில் காட்சியளித்து ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ரெட்டணை கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பர்வத குல சிவன் படவர் மரபினர் மற்றும் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காந்தமலை முருகன் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ வலம்புரி கணபதி, ஸ்ரீ அன்ன காமாட்சி அம்மன், ஸ்ரீ மலையாள சுவாமி, ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமிகளின் ஆலய கும்பாபிஷேக விழா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக இரண்டு கால யாக வேள்விகள் நிறைவுற்று சிவாச்சாரியார்கள் கடம் புறப்பாட்டுடன் திருக்கோவில் வந்ததும் கோவிலில் உள்ள அருள்மிகு விநாயகர், அருள்மிகு அன்ன காமாட்சி அம்மன், அருள்மிகு மலையாள கருப்பசுவாமி, அருள்மிகு மதுரை வீரன் சுவாமிகளுக்கு புனித தீர்த்தம் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்ற பின் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தெற்கு நல்லியம்பாளையத்தில் உள்ள அருள்முருகன் ஆலயத்தில் உள்ள அருள்முருகனுக்கு ஆவணி மாத சஷ்டினை முன்னிட்டு மூலவர் அருள்முருகன் மற்றும் உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்தம், பால், தயிர், திருமஞ்சனம், அரிசி மாவு, இளநீர், மஞ்சள், விபூதி, சந்தனம், பன்னீர் போன்ற பல வகை வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மூலவர் அருள்முருகனுக்கு சிறப்பு ராஜ அலங்காரம் செய்ததும் உற்சவர் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருட்பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.